Hello guys, welcome to Vinu Manhwa Recap. நம்ம வந்து பார்ட் தேர்ட்டி ஒன் அதுதான் கைஸ் பார்க்க போகிறோம். லால் பேசும் சாப்டர்கள் போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஒரு பனி பிரதேசம் மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து ஹீரோவும் இந்த ஈஷா அந்த ஜின்னாவும் வந்து போயிட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பேசிகிட்டே போயிட்டுருக்காங்க. எப்பா இந்த மாதிரி ஆர்க்கை தான் நம்ம போட்டு தள்ள போகிறோமா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆமாம் உண்மைதான், எனக்கு கிடச்ச க்ளூஸ் படி அது இங்கே தான் எங்கேயோ பக்கத்தாடி இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அன்ஃபினிஷ்டு டஞ்சனுக்கு இருக்கிற மான்ஸ்டருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது. எப்படி வந்து ஹியூமன்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி மான்ஸ்டர் கொன்று பவர் லெவலப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கே வர்ற பிளேயர்ஸ் டெத் ஆகிறது மூலமாக அதுக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். அது மூலமாக வந்து அதுக்கு இன்டெலிஜென்ட் ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்லாமல் அதோட பவரும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாதிரி அன்ஃபினிஷ்டு டஞ்சன் இருக்கிற எல்லா மான்ஸ்டர் பாஸ் மான்ஸ்டருக்குமே வந்து ஒரு மாதிரி ரீஜென்ரேட்டிவ் பவர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பான். அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த ஜின்னா வந்துட்டு எப்பா அது அப்படின்னா இந்த ஈட்டி வச்சு மட்டும் அதை குத்த முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது அதை வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு பேருமே பேசிட்டு அந்த ஆர்க்கை தேடி போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த மொட்டையனோட டீம் வந்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி அவங்களும் வந்து அந்த பனி பிரதேசம் நிறைஞ்ச இடத்துக்கே வந்துடுவாங்க. அவங்களாம் வந்துட்டு பாஸ் இங்கே பாருங்க பாஸ், இங்கே நிறைய பணங்கள் வந்து நிலத்துல வந்து இருக்குது, நம்ம இந்த மாதிரி அது பணத்துக்கிட்ட வந்து ஏதாவது இருக்குதுன்னா பார்க்கலாம்னு சொல்லி எல்லாருமே அந்த பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு டேய் இருங்கடா போகாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறான். இந்த மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரே பணங்கள் வந்து இத்தனை பணங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து கேதர் ஆகி இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு சான்சஸே கிடையாது. இது வந்து கண்டிப்பாக ஒரு ட்ராப்பாக தான் இருக்கணும். ஆனால் யார் இந்த இடத்துல வந்து ட்ராப் செட் பண்ணுவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து ஒரு ஸ்கில் ஆக்டிவேட் ஆகுது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபியருங்கிற அந்த ஃபீலிங்ஸ்னால் வந்து நீங்கள் ஆட்பட்டப்ப அதாவது அதை வந்து உங்களை வந்து பொசஸ் பண்ண மாதிரி நீங்கள் வந்து பொசஸ் ஆகுறீங்க ஃபியர் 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 மூலமாக அப்படின்னு சொல்லி வரும்போது இவன் வந்துட்டு என்னது ஃபியரா, ஏன் என் உடம்பு வந்து அசைக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது அங்கே யாருனாலேயும் வந்து அசைக்க முடியாது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையை மட்டும் திரும்பி பார்த்தா அங்கே ஒருத்தன் வந்து சாகிறான், ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி செத்துக்கிட்டே இருக்கிறான். அவன் டீமில் வந்து எல்லாருமே வந்து காலி. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ தான் அந்த பொச அந்த பொசஸான ஃபியர்லேருந்து இவன் வந்து கொஞ்சம் மூவ் ஆகிற மாதிரி இவனுக்கு கொஞ்சம் அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கிது. இவன் வந்துட்டு என்னடா அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு ஆர்க்கு. இவன் வந்துட்டு என்னது ஆர்க்கா, இங்கே எப்படி இரு இங்கே இது இருக்குது, அப்போ இது இன்டெலிஜென்ட்டாக இதுதான் வந்து இந்த மாதிரி பணங்களெல்லாம் கேதர் பண்ணி வச்சுருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பிளேடு மாதிரி ஒரு வெப்பன் வச்சுருப்பான். அதை வச்சு அதை அட்டாக் பண்ணும்போது அந்த வெப்பன் வந்து ரெண்டாக உடஞ்சிருது. உடச்சோன்னே இவன் வந்துட்டு என்னடா இது, இது ஒரு யூனிக்யூ ஐட்டம், ஆனால் இதுவே இந்த ஆர்க்கட்டை வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, அப்போ இது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது மறுபடியும் அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணும்போது இவனால் வந்து அந்த ஃபியர் பொசஸ் ஆகுங்காட்டி இவனால் வந்து ஒரு கொஞ்சம் கூட இன்ச்சு மூவ் பண்ண முடியல. இவர் வந்துட்டு ச்சே இப்படியா நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது வந்து அவனோட மூஞ்சியை மட்டும் கடிச்சு துப்பி அவனோட உடம்பு முண்டத்தை மட்டும் தூக்கி போட்டுது கைஸ். இப்போ தூக்கி போட்டு அது இப்போ சீன் அங்கே கட்டாகுது. ஹீரோவும் அந்த ஈஷாக்கும் வந்து என்னடா இங்கே ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து வேகமாக அந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அப்படி ஓடி வந்தோடனே அதை வந்து ஆர்க்கு இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்றாங்க. அப்படி பார்த்தோன்னே ஹீரோ வந்துட்டு இதுதான் அந்த பாஸ் மான்ஸ்டரா இது, அது வந்து உடனே அதோட ஸ்கில்லை யூஸ் பண்ணுது. இந்த மாதிரி ஃபியர் மூலம் பொசஸ் பண்ணுற அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணும்போது அது வந்து ஜின்னா மேலே ஒர்க் ஆகாது, ஹீரோ மேலேயும் வந்து அது ஒர்க் ஆகாது. ஜின்னா மேலே ஏன் ஒர்க் ஆகாதுன்னா ஹீரோ வந்து அந்த ரிங்கு கொடுத்துருப்பாரு, லேண்ட்ஸ்லாட் ரிங், அது மூலம் வந்து இம்பியூரான எந்த ஸ்கில்லுமே வந்து ஜின்னா மேலே ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி அவன் போயிட்டு இருக்கும்போதே வந்து அது அட்டாக் இதுவும் பக்கத்தாடி வந்துடும், இவனும் அட்டாக் பண்ண போயிடும். ஆனால் அதுதான் அட்டாக் பண்ணுற மாதிரி வர்றங்காட்டி அந்த ஜின்னாவை கூட்டிகிட்டு போகுது அந்த வுல்ஃப் ஸ்கெல்டன், அது வந்து திடீர்னு பேக் அடித்து ஸ்பீடாக போய் சுற்றி வந்து ஜம்ப் பண்ணி அந்த ஸ்கெல்டனை வந்து, அதாவது அந்த ஆர்க் வந்து ஒரே இடத்துல நிற்கும் போது ஜின்னா வந்து அந்த சான்சஸ் யூஸ் பண்ணி அந்த ஈட்டி வச்சு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவான். அந்த ஸ்டாப் மூலமாக வந்து அதுக்கு வந்து இந்த மாதிரி ரீஜென்ரேட்டிவ் பவர் வந்து கம்மியாயிரும். அது வந்து ஸ்டாப் வந்து அது மூலமாக கொடுக்குற அந்த குத்தை வந்து அதை வந்து தடுக்கவே முடியாது அந்த டேமேஜை. ஏன்னா அதுவும் ஒரு லெஜெண்டரி ஐட்டம் தான், ஜின்னா பயன்படுத்திட்டு இருக்கிற ஸ்பீரும். இப்போ ரெண்டு பேருமே இப்போ அதுக்கும் டேமேஜ் ஆயிடுச்சா. அப்போ ஹீரோ வந்து அந்த மாஸ்க்கை வந்து கனெக்ட் பண்ணி அந்த ஸ்கெல்டன் மூலம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஜின்னா ரெடியாரு, இது மூலமாக இது மட்டுமே வந்து போதாது அதை டேக் டவுன் பண்ணுறதுக்கு, நமக்கு வந்து இன்னும் நிறையா அதுக்கு வந்து டேமேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு எப்பா இன்னும் எத்தனை டேமேஜ்ப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பத்து தடவை கொடுக்கணும், அதுக்கப்புறம் நான் என்னோடய ஸ்கெல்டன்ஸை வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க இப்போ அங்கே வந்து ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சீனம் கட்டி அந்த இடத்துக்கு வந்து அந்த லெஜெண்டரி ஐட்டத்தை தேடி வந்து இன்னொரு டீமை காட்டுறாங்க. அவங்க அதில் வந்து ஒரு ரெட் கலர் ஸ்கர்ட் மாதிரி ஒரு, அதாவது ரெட் கலர் ஒரு ஸ்வெட்டர் மாதிரி போட்டுருக்கிற ஒருத்தர் வந்துட்டு அவன் தான் அதோட லீடர். என்னடா அதான் கிடச்சிதா அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற ரெண்டு வந்துட்டு பாஸ் கிடச்சிருச்சு பாஸ் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு வந்து பார்க்குறான். இது வந்து நம்ம கில்டு மெம்பர் மட்டும் யூஸ் பண்ணுற ஒரு லாங்குவேஜ் மாதிரி, இது வந்து என்ன சொல்லுதுன்னா நம்மளை வந்து வெஸ்ட் சைடுக்கு போக சொல்லுது, ஆனால் நாங்கள் அந்த வழியை தான் நான் வந்த எதுவுமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இருந்துட்டு ஆமாம் அங்கே ஒரு வித்தியாசமாக ஒரு கலர் இருந்தது, ஒருவேளை அங்கே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கா. அப்போ மறுபடியும் சீனங்கட்டை இங்கே காட்டுறாங்க கைஸ். இந்த சைடில் அந்த ஆர்க்கு வந்து சரியான டேமேஜ் வாங்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ வந்து அந்த ஈட்டியால் குத்தும் போது வந்து அந்த பிளட் பாய்சனோட ஹீரோவோட பிளட் பாய்சனும் வந்து அதோட லைஃப்பை வந்து டிராஸ்டிக்காக வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆர்க்கை வந்து கொன்றாரு. கொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி டார்க்கில் இருக்கிற அந்த ஏஜென்ட், டார்க்னஸ் ஆஃப் ஏஜென்ட் வந்து உங்களை வந்து பார்த்து உங்களை அச்சீவ்மெண்ட்டை நினச்சி வந்து அவர் வந்து சர்ப்ரைசிங்காக வியந்து பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து அதை நினச்சி ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாரு. இது மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு யூனிக் ஸ்கில் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு வந்து ஒரு ஸ்கில்லு வந்து கிடைக்கிது அந்த அச்சீவ்மெண்ட் அந்த ஆர்க்கை போடுறதுலங்காட்டி. அதுக்கப்புறம் ஹீரோ கிடைக்கிற அந்த ஸ்கில்லு வந்து பெர்சர்க் அப்படிங்கிற ஒரு ஸ்கில். இது மூலமாக வந்து ஹீரோவோட எல்லா மூமெண்ட்ஸுமே வந்து ப்ளஸ் டுவெண்ட்டியாக வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸ்பீடு, எஜிலிட்டி, ஸ்டாமினா அதெல்லாமே வந்து ப்ளஸ் டுவெண்ட்டியாக வந்து பூஸ்ட் ஆயிரும். ஆனால் அதுக்கு பதிலாக ஹீரோ வந்து அந்த லைஃப் ஃபோர்ஸை வந்து அதுக்கான விலையை வந்து ஹீரோ கொடுத்தாகணும். சில நம்ம லைஃப் ஃபோர்ஸ்லேருந்து சில லைஃப் ஃபோர்ஸ் வந்து அந்த ஸ்கில் வந்து எடுத்துக்கன்னு சொல்லி போட்டிருக்கும்போது இந்த ஜின்னா வந்துட்டு பார்த்துட்டு கடுப்பாயிட்டு என்னது உனக்கு மட்டும்தான் கடவுள்கள் வந்து சக்தி கொடுத்துட்ருக்காங்க, எனக்கு ஏன்டா பார்த்து சும்மா இருக்கிறீங்க, எனக்கு ஏதாவது கொடுங்கடா, நான் தான்டா இங்கே வேலை செய்கிறேன் கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஜின்னாவை பார்த்துட்டு இருக்கிறது வந்து வேறு கடவுள், ஹீரோவை பார்த்துட்டு இருக்கிறது வந்து வேறு கடவுள். ஹீரோவை பார்த்துட்டு இருக்கிறது வந்து டார்க்னஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கடவுள், ஜின்னாவுக்கு பார்த்துட்டு இருக்கிறது வந்து எஜிப்தியன் சைடில் வந்து இருக்கிற ஒரு கடவுள், ஒரு நாய் மாதிரி ஒரு மூஞ்சி இருக்குமே அதுதான். அதுக்கப்புறம் அங்கே டஞ்சன் கிளியர் பண்ணிட்டு எல்லாருமே வந்து இப்போ கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு லெஜண்டரி எடுத்துட்டு எடுத்திருப்பார். அந்த லெஜண்டரி ஐட்டமோட பவர் என்னென்னா, இப்போதைக்கு வந்து ஒரு மனுஷங்க வந்து ஒரு ரெண்டு ரிங்கு யூஸ் பண்ணலாம், ஒரு அதாவது லெஜண்டரியான ஐட்டம் ஒரு நக்லஸ் யூஸ் பண்ணலாம், ரெண்டு பிரேஸ்லெட் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கு வந்து கொடுக்குற விலை என்னென்னா வந்து அந்த அஞ்சு பொருளை தான் யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த அஞ்சு பொருளையும் வந்து ரிங்காக நம்ம போட்டோம்னா அதை வந்து ஃபுல் பொட்டென்ஷியலுக்கு வந்து நம்மளால் எடுக்க முடியாது, ஒரு சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த பிரேஸ்லெட் வந்து அதை எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணிடும். அது வந்து ஒரு ஹேக் ஸ்கில் மாதிரி. இந்த பிரேஸ்லெட் போடுற மூலமாக நான் வந்து அந்த அஞ்சு ரிங்கோட பவரையுமே வந்து எனக்கு எனக்கு தேவை மாதிரி ஃபுல்ஃபில்லாக ஃபுல் பொட்டன்ஷியலோடு என்னால் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இதுக்கு இருக்கிற ஒரே ட்ராபேக் என்னென்னா, இதை வந்து ஒரு தடவை போட்டால் திரும்ப எடுக்க முடியாது. இது வந்து நம்ம பாடியில் வந்து அட்டாச் ஆயிரும். இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் வந்து நான் அஞ்சு ரிங்கை வந்து செலக்ட் பண்ணணும். ஏற்கனவே என்கிட்ட ரெண்டு லெஜண்டரி ரிங் இருக்குது, ஆனால் இதுக்கு மேலே நான் வந்து செலக்ட் பண்ணுற ரிங் எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஜின்னா வந்துட்டு எப்பா வாப்பா நம்ம இங்கே ஏதாவது டைவான் வந்திருக்கோம். ஹீரோ வந்து இந்த டஞ்சன் கிளியர் பண்ண வந்து டைவானில் இருக்கிற டஞ்சன் தான் ஹீரோ கிளியர் பண்ண வந்திருப்பார். இவன் வந்துட்டு வாப்பா நம்ம ஏதாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நம்ம கொரியாவுக்கு போனோம் மூடிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு ஏன்டா டைவான் மாதிரி கூப்பிட்டு வந்துட்டு சோறு வாங்கி கொடுக்காம கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி ஃப்ளைட்டில் போகிற மீலை வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க வாங்க ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவுக்கு வந்து ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம சேன் தான். சேன் வந்துட்டு ஸோ கிம் இந்த மாதிரி வந்து இந்த யாங் பார்க் வந்து சிக்ஸ்த் ஃப்ளோர் வந்து கிளியர் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி கேட்லேருந்து வெளியில் வர போகிறான்ப்பா. ஆக்சுவலாக வந்துட்டான் அவன் இந்த மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு வந்து அவனோட இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான் அச்சீவ்மெண்ட். இது மூலமாக அவன் சிக்ஸ்த் ஃப்ளோர் கிளியர் பண்ண மூலமாக வந்து அந்த ஃபினாக்ஸ் கில்டோட ரெப்புடேஷன் வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி சரி இது நமக்கு தேவை தான், சரி நான் அப்புறமேல் பேசுகிற சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கட் பண்ணிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. உண்மை தான், இது மூலமாக வந்து அவனோட ரெப்புடேஷன் வந்து பூஸ்ட் ஆச்சுன்னா அவனால் வந்து இன்னும் என்னை வந்து நல்லாவே ப்ரொடக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. சீனன் கட்ட இருக்கு. சீனன் கட்ட யாங்காருக்கு வந்து இந்த மாதிரி டஞ்சர்லேருந்து வெளியில் வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் ஹீரோ வந்து அந்த ஃபினாக்ஸ் கில்டை வந்து விசிட் பண்ணுறாரு. விசிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி அந்த அமெரிக்கன் கில்டு தான் வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்துட்றான். சொல்லி கொடுத்தோன்னே இவன் வந்துட்டு என்ன தைரியம் தான் அந்த அமெரிக்கன் கில்டு வந்து எங்கிட்ட வாலாட்டுறானுங்க, அவனுக்கு ஒட்டானை வந்து நறுக்கணும், இதுக்கான ப்ரை இந்த இதுக்கான ப்ரைஸை வந்து அவனுக்கு நான் பே பண்ண வைப்பேன், சரி நீ வந்து நல்லா வேலை செஞ்சுருக்க கிம், இது மூலமாக வந்து உனக்கு அடிபட்டிருக்கு அப்படி தானே அப்படின்னு சொல்லி அவன் வந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த செக்ரட்டரி வந்து சொல்கிறான், ஆமாம் பாஸ் இந்த மாதிரி வந்து அமெரிக்கன் கில்டுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண எல்லா டஞ்சன்லையுமே வந்து சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது, அவங்க அவங்க பிளேயர் மட்டும் தப்பிச்சுக்காங்க, நம்ம பிளேயருக்கு மட்டும் தான் அடிபட்டுருக்குது, இவங்க வந்து லிட்டில் ஆக்சிடென்ட் மாதிரி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு அவ அவளை நான் பார்த்துக்கிறேன், சரி நீ இப்போதைக்கு வந்து ஒரு சின்ன வேலை செய்யும் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஒரு சூட் கேஸ் வந்து செக்ரட்டரி எடுத்து பெஞ்சு முன்னாடி வைக்க இப்போ சீனங்கட்டை அந்த மொட்டையனை ஜின்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜின்னா வந்துட்டு அந்த மொட்டையங்கிட்ட, ஏய் நீ எவ்வளோ காசுப்பா சம்பாரிச்சிருக்க, உன் மூஞ்சி இவ்வளோ ஒரு படம் பெட்டர் மார்க்ஸ் லைட்டு மாதிரி பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யாங் பார்க் வந்து என்கிட்ட இருக்கிற ஸ்கில்லை வந்து ரொம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு சரி என்னதான் இருந்தாலும் என்ன, இது வந்து ஒரு கூட் ஸ்டேட் மாதிரி தானே, அதுக்கான ஈக்குவலண்ட்டான ப்ரைஸை வந்து நீ தானே கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஏய் நீ ரொம்ப சந்தோஷப்படாதடா, அதாவது நீ வந்து இதுக்கு வந்து ரொம்ப பெருமை பண்ணணும், என்ன தான் அவன் ஸ்கில்லை வந்து வாங்கியிருந்தாலும் அது கடைசியில் நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு அப்போது ஏய் அப்போ அவன் அந்த இவன் கிம்முக்கா வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து இப்போது சீனன் கட்ட சீனன் கட்டி ஹீரோ வந்து அவர் சொப்பன சுந்தரி காரில் வந்து நின்றுட்டு ஜானை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ஏய் என்னப்பா அப்படி அவன் வந்து ஏதோ உனக்கு மிஷின் கொடுத்துருப்பானே அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆமாம் ஆமாம் அவன் வந்து இது மாதிரி ஸ்கெல்டன் நைட் காசு ரொம்ப கொடுத்து வந்து இதை வந்து வாங்கியிருக்கான், உங்கள்கிட்ட தான் வாங்குவான்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் அந்த ஸ்கெல்டன் ஸ்கில்லை வந்து என்னை வந்து டேரெக்டாக போய் அந்த ஈஷா கிட்ட வந்து டெலிவரி பண்ண சொல்லியிருக்கான், முட்டா பையன் என்ற பொருளை வாங்கி எங்கிட்டயே டெலிவரி பண்ண சொல்லியிருக்கான், இவனை இவனா மாதிரி ஒரு மாக்கானா நான் பார்த்ததே கிடையாது. அதோட அப்படியே அவங்க ரெண்டு பேசிகிட்டு இருக்கிறதோடய இந்த சாப்டர் முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.